வீட்டின் வாசலில் பசுமையான மாமர தோரணம், கைகளில் களிமண் சிலை, பிள்ளையார் சுழி வரையப்பட்ட மண்ணில் மகிழ்ச்சியோடு வைக்கப்படும் அந்த சிறிய விநாயகர் சிலை. இதுவே விநாயகர் சதுர்த்தியின் தொடக்கம். தடைகளை அகற்றி வாழ்வில் நல்ல தொடக்கம் தரும் கருணாமூர்த்தி பிள்ளையார் பிறந்த நாள், அதுவே இன்றைய பண்டிகை. புராணங்கள் சொல்வது என்ன தெரியுமா? பார்வதி தேவி களிமண் கொண்டு ஒரு குழந்தையை உருவாக்கினாள். அந்த குழந்தையில் தேவி தன் தாயின் பாசமும் உயிரின் ஆற்றலும் கலந்து உலகையே காப்பவன் ஆக்கினாள். அவரே விநாயகர். அதனால்தான் எந்த பணி தொடங்கினாலும் முதலில் பிள்ளையார் சுழி போடுவோம், தடையில்லாமல் நடக்கட்டும் என்றார்கள். சதுர்த்தி நாளன்று காலை முதலே வீடு விழா கோலம் பூண்டிருக்கும். தோரணங்களால் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மாக்கோலமிட்டு அதன் நடுவே பிள்ளையார் அமர்த்தப்பட்டு குடும்பம் முழுவதும் சேர்ந்து பூஜை செய்யும் அந்த தருணம் காண கண்கோடி வேண்டும். அங்கு மந்திர ஓசை மட்டும் இல்ல, ஒரு விதமான மன அமைதியும் பரவுவதை உணரலாம். வீட்டின் சின்ன பிள்ளை கூட ஆரத்தி தாங்கி சிரித்து நிற்பான். அதுதான் பண்டிகையின் உண்மையான ஆனந்தம். விநாயகர் சதுர்த்தி தனிப்பட்ட குடும்ப பூஜை அல்ல, அது சமூகத்தை இணைக்கும் பண்டிகை. விநாயகா என கூவும்போது அந்த உணர்வில் எல்லோரும் ஒரே குடும்பமா என்ற மகிழ்ச்சி ஏற்படும். இந்த பண்டிகை பக்தியை மட்டும் இல்ல, ஒற்றுமையையும் கற்றுத்தருது. வாழ்க்கையில் தடைகள் வந்தே தீரும். ஆனா அந்த தடையை அஞ்சாமல் கடக்க தைரியம்தான் வேண்டும். அந்த நம்பிக்கையை தான் விநாயகர் தருகிறார். கணபதி வழிபாடு என்றாலே மனதில் ஓர் உறுதி வந்துவிடும். அந்த உறுதியே நம்மை முன் நடத்தும் சக்தி. விநாயகர் சதுர்த்தி என்றாலே கொழுக்கட்டை தான் முதன்மை. தேங்காய், வெல்லம், நெய் கலந்து ஆனந்தமாக செய்யப்பட்ட இந்த உணவு ஆரோக்கியமான இனிப்பு. அதேபோல் எள்ளுருண்டை, புளியோதரை, சுண்டல் எல்லாமே இயற்கையான உணவுகள். உடலுக்கு தேவைப்படும் சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, மன அமைதி இவை அனைத்தையும் தருவன. பண்டிகை மூலம் உணவு கூட நமக்கு ஒரு மருந்தாக மாறுகிறது. களிமண் சிலையை வீட்டில் வைத்து வழிபட்டு பண்டிகை முடிந்ததும் நதியில் கரைக்கும் வழக்கம் நம் முன்னோர்களின் அறிவின் வெளிப்பாடு. இயற்கையில் இருந்து எடுத்து அதே இயற்கைக்கே திருப்பிக் கொடுப்பது, இதுவே இயற்கை சுழற்சி. சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் பக்தியையும் பூமி பாதுகாப்பையும் இணைக்கும் விழா இதுவே.
இந்த பண்டிகை நமக்கு ஒரு நாள் கொண்டாட்டம்தான் என்று தோன்றலாம். ஆனா உண்மையில் இது ஒரு வாழ்க்கை பாடம். ஒன்றிணைந்து செய், தடைகள் வந்தாலும் அஞ்சாதே, இயற்கையை காப்பாற்று. இந்த மூன்றையும் கற்றுத்தருது விநாயகர் சதுர்த்தி. சிலை கரைந்தாலும் நம்பிக்கையும் அமைதியும் அன்பும் நம் மனதில் கரையவே கூடாது. வாழ்க வளமுடன். அதுதான் விநாயகர் சதுர்த்தியின் உண்மையான ஆசீர்வாதம். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.